தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். ஜெபத்தின் அன்னை. ஜெபத்தின் அன்னை என்ற பக்தி பட்டம் பிரான்ஸ் நாட்டில் உள்ள இல்புஷார் என்ற கிராமத்தில் 1947ஆம் ஆண்டு நிகழ்ந்த அன்னை மரியாளின் காட்சிகளை அடிப்படையாக கொண்டது. இந்த நிகழ்வுகள் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய பிரான்ஸ் நாட்டின் கடுமையான சமூக மற்றும் அரசியல் நெருக்கடி காலத்தில் நடந்தது. 1947ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 4 சிறுமிகளுக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். இந்த காட்சிகள் இல்புஷார் கிராமத்தில் உள்ள புனித லியோனார்ட் ஆலயத்தில் நிகழ்ந்தன.
அன்னை மரியாள் முதல் காட்சியிலேயே சிறுமிகளுக்கு உங்கள் நாட்டின் நெருக்கடியை தீர்க்க குழந்தைகளே எனக்காகவும் பாவங்களுக்காகவும் ஜெபியுங்கள், குறிப்பாக குருக்களும் துறவிகளும் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த செய்தி பிரான்ஸ் நாட்டில் அப்போது நிலவிய சமூக மற்றும் அரசியல் பதட்டமான சூழலை குறிப்பதாக கருதப்படுகிறது. நாட்டில் வேலை நிறுத்தங்கள், கலகங்கள் மற்றும் வன்முறைகள் அதிகரித்திருந்தன. அன்னை மரியாள் தொடர்ந்து தோன்றிய காட்சிகளில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் திருமுகம், அவருடைய உடல் மற்றும் மனம் அடைந்த வேதனைகளை சுட்டிக்காட்டினார். அன்னை அமைதிக்காக ஜெபியுங்கள் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். அவர் குருக்களின் விசுவாசத்தை அதிகரிக்கவும் அவர்கள் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படவும் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த காட்சிகளில் அன்னை மரியாள் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை மிக ஆழமாக வலியுறுத்தினார். ஜெபம் மட்டுமே உலகிற்கு அமைதியை கொண்டு வரும் என்றும் பாவங்களை அகற்றும் என்றும் குறிப்பிட்டார். இந்த காரணத்தில்தான் அன்னைக்கு ஜெபத்தின் அன்னை என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இந்த காட்சிகள் நடைபெற்ற பிறகு உள்ளூர் பிஷப்களால் தீவிரமாக விசாரிக்கப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு பிறகு 2001ஆம் ஆண்டில் டூர்ஸ் பேராயர் ஆந்திரே வைன்ராயட் இந்த காட்சிகளை அதிகாரப்பூர்வமாக இயற்கைக்கு அப்பாற்பட்டவை என்று அங்கீகரித்தார். இது ஒரு நீண்டகால விசாரணைக்கு பிறகு வழங்கப்பட்ட அங்கீகாரம். ஜெபத்தின் அன்னை பக்தி இன்றும் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களால் பின்பற்றப்படுகிறது. இந்த பக்தியின் மையக்கரு தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பங்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் நாட்டின் அமைதிக்காக இடைவிடாமல் ஜெபிப்பதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்வுகள் அன்னை மரியாளின் வழியாக இறைவனோடு நெருக்கமாக வாழ்வதற்கு ஜெபம் எவ்வளவு அவசியம் என்பதை உணர்த்துகிறது.
மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோத்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பாவந்தாரும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.